ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kovai Vadacurry channel. நம்ம வீட்டில் வந்து கரித்துணி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம பாத்திரமெல்லாம் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் அடுப்பு துடைக்கிறதுக்கு தனியாக ஒரு துணி வச்சுருப்போம், இந்த அடுப்பு திட்டு துடைக்கிறதுக்கு ஒரு துணி வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து நல்லா ஊற வச்சு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி துவைச்சிடணும். அப்புறமேலு அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தால் அந்த துணி நல்லாயிருக்கும், நமக்கு சுகாதாரமாகவும் இருக்கும் பயன்படுத்துறதுக்கு. ஏன்னா சமையல் அறையில் வந்துட்டு எவ்வளோ க்ளீனாக நம்ம வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நோய்களும் வந்து அண்டாது. சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் எப்படி கறி துணி வந்து சுத்தம் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் இந்த பக்கெட்டில் வந்து நான் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நீங்கள் என்ன வாஷிங் லிக்விடாக இல்லை வாஷிங் பவுடராக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் வந்து இப்படி போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் 3 துணி தான் போட போகிறதுனால இந்த டிட்டர்ஜென்ட்டோட அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிக்விடோட மூடி, அதில் நான் இதை ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் சோடான்னு நமக்கு வந்து கடையில் கிடைக்கும். சரிங்களா? அது நல்லா ஒரு 2 ஸ்பூன் நல்லா போட்டுக்கோங்க. நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. நம்ம அதை ஊற வச்சுட்டு நல்லா நம்ம வந்து பாருங்கள் இப்படி நல்லா வச்சுட்டு இந்த துணியெல்லாம் நம்ம இப்படி போட்டுட்டுங்க நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் நைட்டெல்லாம் கூட ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் காலையில் நம்ம வந்து அலசி எடுக்கும்போது வெயிலில் காய வைக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு ஆயிருங்க. இந்த டிப்ஸு வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மெயினாக வாஷிங் சோடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வாஷிங் சோடா வந்து சேர்த்திக்கோங்க. அந்த கடினமாக இருக்கிற அந்த அழுக்கு அது எல்லாமே எடுத்துரும், எண்ணெய் பிசுக்கு எல்லாமே எடுத்துரும். நீங்கள் இதை வந்து கடையிலலாம் கிடைக்குங்க, வாஷிங் சோடா அப்படின்னு கேட்டோம்னா கிடைக்கும். இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகேங்க, தெரியாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது பாருங்கங்க, நான் நல்லா ஊற வச்சுட்டு நைட்டெல்லாம் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ப்ரஷ் போட்டு தேய்ச்சி துவைச்சேங்க. ப்ரஷ்ஷு போட வேண்டிய அவசியமே இல்லாமல் தான் இருந்ததுங்க. ஏன்னு சொல்கிறேன்னா அந்த தண்ணி பூரா தெளிஞ்சு மேலே வந்துருச்சு, அந்த அழுக்கெல்லாம் அப்படியே கீழே நின்றுச்சு. துணி வந்து நம்ம சும்மா எடுத்து லைட்டாக ப்ரஷ் போட்டு தேய்ச்சி நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த துணி பாருங்கள், இது வந்து அடுப்பு துடைக்கிறதுக்காக வெள்ளை துணி வச்சுருக்கேன். இது அடுப்பு திட்டு துடைக்கிறதுக்கு, இது பாத்திரம் பிடிக்க. சரிங்களா? நீங்கள் வந்து இது கண்டிப்பாக வாஷிங் பவுடர் போட்டு, சாரி வாஷிங் பவுடர் இல்லைன்னா வாஷிங் லிக்விட் அப்படி அது கூட கட்டாயமாக நீங்கள் வந்து அந்த வாஷிங் சோடான்னு இருக்கும், அதை சேர்த்து நீங்கள் ஊற வச்சு துவைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அப்படின்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.